ஆம்பூர் அருகே ஐநூறு ஆண்டு கால பழமை வாய்ந்த நாயக்கர் கால சதி கல்வெட்டு மற்றும் கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. Tirupathur இல் வரலாற்று இயல் ஆய்வாளரான முனைவர் பிரபு தலைமையிலான குழுவினர் ஆம்பூர் அடுத்த விண்ணமங்கலம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது காட்டுக்கொலை பகுதியில் நாயக்கர் கால சதிக்கல் ஒன்றை கண்டெடுத்தனர். ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த சதிக்கல்லில் போரில் வீரமரணம் அடைந்த வீரன், அவரது மனைவி மற்றும் குழந்தையின் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தது. இது உடன்கட்டை ஏறும் நிகழ்வை குறிப்பதாக வரலாற்று ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த சதிக்கல்லானது நாயக்கர் கால மன்னர்களது கலைப்பாணியை ஒத்திருக்கிறது. இந்த சதிக்கல்லில் போரில் வீரமரணம் அடைந்த வீரனின் உருவமும் அதன் அருகில் அவனுடைய மனைவியும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளனர். அவரது மனைவியின் இடுப்பில் கைக்குழந்தை ஒன்று காணப்படுகிறது. இது அன்றைய கால வழக்கத்தை விவரிப்பதாக அமைக்கிறது. அதாவது உடன்கட்டை ஏறக்கூடிய அந்த பெண்ணுக்கு கைக்குழந்தை ஒன்று இருந்திருக்கிறது. அத்தகைய சூழ்நிலையிலும் அன்றைய வழக்கத்தை நிறைவேற்றுவதற்காக இறந்த கணவனின் உடலோடு சேர்ந்து அவரும் வீரமரணம் அடைந்திருக்கிறார். இத்தகைய வழக்கத்தை விவரிப்பதாக இந்த சதிக்கல் அமைந்திருக்கிறது.